முதல் வாசகம். நேர்மையுடையவரோ நமது நம்பிக்கையினால் வாழ்வடைவர். இறைவாக்கு அபுக்கு நூலிலிருந்து வாசகம். வசனங்கள் ஒன்றிலிருந்து நாலு வரை. ஆண்டவரே, எத்தனை காலத்துக்கு நான் துணை வேண்டி கூக்குரல் இடுவேன்? நீரும் செவிசாய்த்திருப்பீர். இன்னும் எத்தனை காலத்துக்கு வன்முறையை முன்னிட்டு உம்மிடம் அழுது புலம்புவேன்? நீரும் என்னை மீட்காமல் இருப்பீர். நீர் என்னை ஏன் கொடுமை பார்க்கச் செய்கின்றீர்? கேட்டினை காக்கச் செய்கின்றீர். கொள்ளையும் வன்முறையையும் என் கண்முன் நிற்கின்றன. வழக்கும் வாதமும் எழும்புகின்றன. ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமொழி இதுவே. காட்சியை எழுதிவை, விரைவாய் ஓடுகிறவனும் படிக்கும் வண்ணம் பலகையில் தெளிவாய் எழுது. குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கின்றது. முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது. ஒரு காலம் பொய்க்காது. அது காலந்தாழ்த்தி வருவதாக தோன்றினால் எதிர்பார்த்து காத்திரு. அது நிறைவேறியே தீரும். காலந்தாழ்த்தாது. இதை நம்பாதவரே உள்ளத்தில் நேர்மையற்றவராய் இருப்பர். நேர்மையுடையவரோ தனது நம்பிக்கையால் வாழ்வடைவர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.